Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான லா ஆஃப் அட்ராக்ஷன் டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஆசைப்படுற அனைத்தையும் அடையிறதுக்கு பிரபஞ்சம் அதை உடனே நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய எண்ணங்கள் ரொம்ப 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 நேர்மறையாக இருக்கும்போது அந்த எண்ண அலைகள் பிரபஞ்சத்தை அடைஞ்சு சீக்கிரமாகவே நமக்கு தேவையான விஷயங்களை அடைய முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் எல்லா நேரங்கள்லையுமே நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியாதுங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்கள், நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள், இது எல்லாமே பொறுத்து நம்மளுடைய எனர்ஜி மாறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும்? அங்கே இருக்கிற பாசிட்டிவான எனர்ஜி நிறைஞ்ச பொருட்கள்னால அந்த எனர்ஜி உங்களுக்கு வருது, அதனால் உங்களுக்கு தேவையானதை ஈஸியாக அடைய முடியும்னு சொல்கிறோம். அதே சில இடங்களுக்கு போனால் நம்மளோட எனர்ஜி அப்படியே குறையிறதையும் நம்மளால் உணர முடியும். ஸோ அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களுக்கும் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி பார்க்கும்போது நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை நம்மளை எண்ணங்களை பாதிக்கிறது 100% உண்மை. அப்படி பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிற விஷயம் சீக்கிரமாக நடக்கணும், நீங்கள் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப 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 சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸை நோட் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் அதிகமாக செலவழிக்கிற இடம், நீங்கள் இருக்கிற வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சுத்தமாக வச்சுக்கும் போது நம்மளோட எனர்ஜி ரொம்ப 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 பாசிட்டிவாக மாறும். ஏன்னா சுற்றி இருக்கிற பொருட்கள் எல்லாமே நம்மளோட எனர்ஜியை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்லேயே வந்து நறுமணமான மலர்கள் கொண்டு வந்து வைக்கிறீங்க, இது மாதிரி சாமி படத்துக்கு வந்து பூஜை பண்ணி தீபம் தூவமெல்லாம் காட்டுறீங்கன்னா அந்த வாசனை வரும்போது நம்மளுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இதே வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பொருள் அழுகி போயிடுச்சு அப்படின்னா அந்த ஸ்மெல் நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது இல்லையா? அப்போ அதுலேயே நமக்கு தெரியுதுல்ல, ரொம்ப நல்ல நறுமணமுள்ள ஒரு பொருள் இருக்கிறதுக்கும் தேவையில்லாத பொருள் இருக்கும்போதுமே நம்மளுடைய மைண்டு மாறுதுங்கிறது. அப்போ அதனால தான் நம்மளை சுற்றி இருக்கிற இடம் எப்பவுமே சுத்தமாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். இதே தூசி படிஞ்ச இடமா இருக்குது, நிறைய குப்பையாக கஜ கஜ கஜன்னு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய மைண்டும் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய மைண்டு ரொம்ப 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 பாசிட்டிவாக இருக்கணும், நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் நடக்கணும் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா சுத்தம் பண்ணுறது உண்மையாலுமே ஒரு ரிலாக்ஸிங் டாஸ்க்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் சுத்தம் பண்ணி அந்த இடம் அழகாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வரும்.
ஸோ அந்த சுத்தமாக வச்சுக்கிறீங்க அப்படின்னா நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்களுக்கு தேவையான விஷயத்த ரொம்ப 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 ஈஸியாகவே அடைய முடியும். இது 100% உண்மை. நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க, உங்களால் எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா, எடுத்து வீட்டை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உண்மையாக சொல்கிறேன், நல்ல ஹாப்பியான சாங்ஸ் கேட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டை சுத்தம் பண்ணி பாருங்கள். அதுவே ஒரு நல்ல வைப்பு கொடுக்கும். அந்த டைமில் வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு ஹாப்பியாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி பாருங்கள். 5 நிமிஷம் போதும், உங்கள் மைண்ட் ஈஸியாக நம்பிடும். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிற இடம் நம்மளுடைய மனநிலைமையை கண்டிப்பாக பாதிக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தான் நம்மளுடைய உடலையும் மனதையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா சுத்தம் இருக்கிற இடத்துல தான் சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்போது நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு ஹாப்பியாக மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது இன்னுமே சீக்கிரமாக நடக்கும். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் குளிச்சுட்டு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலுமே நம்ம குளிச்சுட்டு பண்ணும்போது நமக்குள்ளே இருக்கிற அந்த சோம்பல், தேவையில்லாத விரக்தி, அது எல்லாமே வெளியில் போகிறத நம்மளால் உணர முடியும். எப்படி அப்படின்னா, நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, குளிக்கும்போது அந்த தண்ணீர்கிட்ட பேசிகிட்டே குளிக்கணும். அதாவது ஒரு அவேர்னஸோடு குளிக்கணும். குளிக்கிறதை என்ஜாய் பண்ணி குளிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மக்கு தண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணிக்கிட்ட பேசுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, என்னோட உடலில் இருக்கிற எல்லா அழுக்கையும் நீங்கள் தான் வந்து போக்க வைக்கிறீங்க, நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி உணர்வோடு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணி ஊற்றும் போதே நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் கரைஞ்சி வெளியில் போகிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். உண்மையாலுமே இமேஜினேஷனுக்கு சக்தி அதிகம். ஸோ அந்த எனர்ஜி எல்லாம், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியில் கரைஞ்சு போகுது, நீங்கள் ஒரு தூய ஆன்மாவாக மாறிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத உணரும் போது எப்படி நம்ம உடலில் இருக்கிற அழுக்குகள்லாம் வெளியில் போகுதோ அதே மாதிரி நம்மளுடைய மனசும் ரொம்ப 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 ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணும். இந்த மாதிரி குளிச்சதுக்கு அப்புறமும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சுத்தமாக நம்மளை வச்சுக்கும் போது நமக்கே ஒரு நல்ல ஃபீல் வரும்ல. நீங்கள் குளிக்காமல் ஒரு நாள் இருக்கீங்க, அதுக்கும் குளிச்சிருக்கிற நாளுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே எழுந்திரிச்சு குளிக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ ஒரு நாளைக்கு 2 டைம் குளிக்க சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் நம்ம ஒரு வேளையாவது குளிச்சுட்டு நல்லா நீட்டாக நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம், இல்லை யூனிவர்ஸ் கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. ஈவினிங் வந்ததும் அதே மாதிரி தான், நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூனிவர்ஸ்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா ரொம்பவே மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்ல எண்ணங்களை நம்மளால் ஈஸியாக கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற இடத்துல நல்ல பாசிட்டிவான படங்கள், பாசிட்டிவான புத்தகங்கள்லாம் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கும் எனர்ஜி இருக்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற இடம் நல்லா நறுமணமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதெல்லாம் நோட் பண்ணவே மாட்டோம். ஆனால் நல்லா பாருங்கள், தியானம் பண்ணுற முக்கால்வாசி பேர் நல்ல ஸ்மெல் வர மாதிரி அகர்பத்தி வச்சுட்டு தான் வந்து மேனிஃபெஸ்டே பண்ணுவாங்க. அதெல்லாம் என்னென்னா நம்ம மைண்டுக்கு வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி ரொம்ப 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 ரிலாக்ஸாக இருக்க வைக்கும். ஸோ ஈஸியாக உங்களுக்கு தேவையானதை அடைய முடியும். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா மனதையும் தூய்மையாக வச்சுக்கணும். இதை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம மைண்டு 24 மணி நேரமும் உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு ரெஸ்ட்டுன்னு ஒன்று கொடுத்துட்டோம்னாலே தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே நம்மளால் நீக்கிற முடியும். எப்படி நீக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய மூச்சை கவனிக்கிறது மூலமாக மட்டும்தான். ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கண்ணை மூடி உட்காந்து 1லேருந்து 50 வரைக்கும் எண்ணுங்க.
மெதுவாக எண்ணணும். மூச்சு நல்லா ஆழமாக உள்ள இழுத்து மெதுவாக வெளியில் விட்டு எண்ணும்போது உங்களுடைய மனம் அமைதியாகுது. அந்த மனம் அமைதியானதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்கும்போது யூனிவர்ஸ் அதை அப்படியே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால தான் ரொம்ப பதட்டமாக இருக்கிறவங்க, ரொம்ப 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 பயப்படுறவங்க மூச்சை நல்லா ஆழமாக உள்ள இழுத்து மெதுவாக வெளியில் விட சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கும் மூச்சுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சீக்கிரமாகவே உங்களுக்கு தேவையானது நடக்கும். ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது எண்ணங்களோட சம்மந்தப்பட்டது. ஆனால் நம்மளோட சுச்சுவேஷனை பொறுத்து தானே நம்மளோட எண்ணங்களே அமையுது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட சுற்றுப்புறத்தையும் நம்மளையும் நம்ம தூய்மையாக வச்சுக்கும் போது கண்டிப்பாக ஈஸியாக நமக்கான மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயில் ரொம்ப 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 சுத்தமாக இருந்துச்சுன்னா அங்கே உட்காந்து நல்லபடியாக பேசிட்டு நல்லா தியானம் பண்ணிவிட்டு ஹாப்பியாக வரணும்னு தோணும். இதே அந்த கோயிலில் வந்து கெட்ட ஸ்மெல் வருது, அந்த கோயிலே வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இறைவனையே நம்மளால் உணர முடியாது. கரெக்டாக? அப்போ இறைவனே வந்து சுத்தமான இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இமேஜின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய கடவுள் நம்மளுடைய மனதில் இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உடலும் மனதும் சுற்றுப்புறமும் ரொம்ப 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 சுத்தமாக இருக்கணும். அப்போ நம்ம இருக்கிற இடம் எப்பவுமே சுத்தமாக இருக்கும் அப்படின்னு நம்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களே அந்த இடத்த சுத்தம் பண்ணிடுவீங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தாக்கி அவங்கள சுத்தம் பண்ண வைக்கும். ஸோ இந்த மாதிரி சுத்தமான இடத்துல உட்காந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப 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 ஈஸியாக உங்களுக்கான கோலை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது மைல்டாக நல்ல ஹாப்பியான மியூசிக் அந்த மாதிரி வச்சுட்டு பார்க்குறீங்கன்னா உங்கள் மைண்ட் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஈஸியாக உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஈஸியாக உங்களுக்கான கோல் ரொம்ப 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 சுலபமாக உங்களுக்கு நடக்கும். ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கான சக்ஸஸ் ஸ்டோரியை நீங்கள் அடைய முடியும். ஸோ எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.